கடவுளோடு இரு நிமிடம் ஆறாம் ஆண்டு. அன்பார்ந்தவர்களே, இந்த யூடியூப் தொலைக்காட்சி ஆரம்பிக்கப்பட்டு ஆறாவது ஆண்டில் காலடி எடுத்து வைக்கின்றோம். இறைவனின் வார்த்தையை தியானித்து அதன்படி வாழ்ந்து மக்களுக்கு போதிக்க வேண்டும் என்று என்னை ஒரு குருவானவராக தேர்ந்தெடுத்து கடவுள் இந்த தொலைக்காட்சியின் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திக்க வைத்திருக்கின்றார். கடவுளுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை செலுத்துகின்றேன். இறைவன் ஒரு கருவியாக பயன்படுத்தி ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்ற விருது வாக்கோடு இத்தனை ஆண்டுகளாக இந்த தொலைக்காட்சி வழியாக இறை வார்த்தை அறிவிக்க செய்திருக்கின்றார். கடவுளுக்கு மீண்டும் ஒரு நன்றி. இந்த தொலைக்காட்சியின் வழியாக இறை வார்த்தையை நான் முதலில் ஆழ சிந்திக்க வேண்டும் என்று கடவுள் உணர்த்தியிருக்கின்றார். அதே போன்று மற்றவர்களுக்கும் சிந்திக்க அழைக்க வேண்டும் என்று உணர்த்தியிருக்கின்றார். இதனால் கடவுள், நான், நீங்கள் மூன்று பேருமே ஒரு உறவில் வாழ்கின்றோம் என்பதை இந்த ஆறு ஆண்டுகளில் உணர்ந்து கொண்டிருக்கின்றேன். தொடர்ந்து கடவுளுக்கு நமது பணியை செய்வோம். கடவுளின் திருநாமம் என்றென்றும் போற்றப் பெறுவதாக.